இந்திரனின் மனைவி இந்திராணி ஒரு கிளியை ரொம்ப பிரியமாக வளர்த்து வந்தாங்க. ஒரு நாள் அந்த கிளிக்கு நோய் வந்துருச்சு. சரின்ட்டு டாக்டரை கூப்பிட்டாங்க. டாக்டர் வந்து அதை செக் பண்ணிவிட்டு இனிமேல் இது பிழைக்காது அப்படின்னு சொல்லிட்டாரு. உடனே தன்னுடைய கணவனை அழைத்த இந்திராணி, இந்த கிளியை எப்படியாவது காப்பாற்றுங்க, கிளி செத்து போச்சுன்னா நானும் செத்து போடுவேன் அப்படின்னாங்க. உடனே இந்திரன், கவலைப்படாத இந்திராணி, நான் உடனே பிரம்மா கிட்ட போய் சொல்கிறேன். ஒவ்வொருத்தருடைய தலையெழுத்தையும் எழுதுபவர் அவர்தானே, அவர்கிட்ட போய் கிளியோடைய தலையெழுத்தை மாற்றி எழுதிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மா கிட்ட போய் விஷயத்த சொன்னார். விஷயத்தை கேட்ட பிரம்மா, இந்திரா, படைப்பது மட்டுமே என்னோட வேலை, உயிர்களெல்லாம் காப்பாற்றுவது மகாவிஷ்ணுவோட தொழில். நாம் அவர்கிட்ட போய் உதவி கேட்போம், வா நானும் உன்னோட வரேன் அப்படின்னு இந்திரனை அழைச்சிக்கிட்டு மகாவிஷ்ணு கிட்ட போய் விஷயத்த சொன்னார் பிரம்மா. மகாவிஷ்ணு, உயிர்களை காப்பாத்துறது நான் தான், ஆனால் உன்னோட கிளி சாகிற தருவாயில் இருக்கு, அதனால் சிவன்கிட்ட போய் இதை பற்றி பேசுவோம், வாங்க நானும் உங்களோட வந்து சிவன்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு கிளம்புனாங்க. எல்லா விவரங்களையும் கேட்ட சிவன், அழிக்கும் தொழில் என்னோடையதான், உயிர்களை எடுக்கும் பொறுப்பை நான் யமன்கிட்ட கொடுத்துட்டேன், வாங்க நாம் எல்லாரும் போய் யமன்கிட்ட சொல்லி அந்த கிளியோடைய உயிரை எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவோம் அப்படின்ட்டு அவங்கள எல்லாத்தையும் கூப்பிட்டுக்கிட்டு யமலோகம் போனார் சிவன். தன்னுடைய அவைக்கு சிவன், மகாவிஷ்ணு, பிரம்மா, இந்திரன் ஆகிய நாலு பேரும் வரதை பார்த்த யமதர்மன் ஓடி வந்து வரவேற்றார். விஷயம் முழுசையும் கேட்ட அவர் ஒவ்வொரு உயிரையும் எந்த நேரத்தில், எந்த சூழ்நிலையில், என்ன காரணத்தால் எடுக்கணும் அப்படிங்கிறத ஒரு ஓலையில் எழுதி ஒரு பெரிய அறையில் தொங்க விட்டு விடுவோம். அந்த ஓலை அருந்து விழுந்துருச்சுன்னா அவங்களோட ஆயுசு முடிஞ்சிடும். வாங்க அந்த அறைக்கு போய் கிளியினுடைய ஆயில் ஓலை எதுன்னு பார்த்து அதை மாற்றி எழுதிடுவோம் அப்படின்னு இவங்களை எல்லாத்தையும் அழைச்சிக்கிட்டு போனார். இப்படியா இந்திரன், பிரம்மா, விஷ்ணு, சிவன், யமதர்மன் அந்த அஞ்சு பேரும் அந்த அறைக்கு போனாங்க. அவங்க உள்ளே நுழைஞ்சதும் ஒரு ஓலை அருந்து விழுந்தது. உடனே அவங்க அவசர அவசரமாக போய் அந்த ஓலையை எடுத்து பார்த்தாங்க. அது கிளியோடைய ஓலை தான். அவசரமாக அதை படித்து பார்த்தாங்க.
அதில் இந்திரன், பிரம்மா, விஷ்ணு, சிவன், யமதர்மன் ஆகிய அஞ்சு பேரும் எப்போ ஒன்றா இந்த அறைக்குள்ளே நுழையிறாங்களோ அப்போ அந்த கிளி இறந்துடும் அப்படின்னு எழுதப்பட்டிருந்தது. இதுதான் விதி. விதியை மாற்றுவது என்பது முடியாதது என்பதே கதை. எல்லோரிடமும் அன்பு செலுத்துவோம்.